போலீஸ் ஆஃபீஸருங்கிறதுக்கு உண்டான பவர் என்னங்கிறத கபிலனுக்கு காட்டுறாங்க அயலியும் சிவாவும். என்ன நடக்குதுன்னு குட்டி பிரமாவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயலி செல்வநாயகிட்ட உங்கள் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் கேட்க மாட்டீங்களாங்கிறாங்க. அது எப்படி நான் கேட்காம இருப்பேன்? என் பொண்ணுக்கு தான் பிரச்சனை வந்ததுமே அவளை வீட்டை விட்டு வெளியே போவண்டா, பாதுகாப்பாக இருன்னு தான் சொல்லியாச்சே. இந்திராணியும் வீட்டில் தானே இருக்கா, அவளுக்கு அதையும் தாண்டி என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அது என்ன பிரச்சனைங்கிறத உங்கள் மருமக கிட்ட கேளுங்க, எல்லா விவரமும் தெரியும்னு சொல்லிட்டு போகிறாங்க அயலி.
உங்க
இதை கேட்ட செல்வநாயகி ஒரு நிமிஷம் குழம்பி போகிறாங்க. என்ன ரித்திகா, அயலி என்னமோ சொல்லிட்டு போறா, என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறாங்க. மினிஸ்டர் ட்ரெக் கடத்தின விஷயம் அந்த பென் டிரைவு இந்திராணி கிட்ட இருக்குதுன்னு நான் மோனிகா கிட்ட சொன்னேன். மோனிகா இந்த விஷயம் தெரிஞ்சதும் அந்த பென் டிரைவை என்கிட்ட நீ கொண்டு வந்து கொடு, அப்பதான் உனக்கு சிஓ போஸ்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அந்த பென் டிரைவை கொடுங்க, நமக்கு எதுக்கு குடும்பத்தில் தேவையில்லாமல் பிரச்சனை, சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம அவங்க எவ்வளவோ பேர்த்த நம்மளுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க, கொலை பண்ண கூட துணிஞ்சு வந்திருக்காங்க. அதனால அந்த பென் டிரைவ் இருந்தால் தானே நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. அந்த பென் டிரைவை நம்ம மோனிகா கிட்ட தட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஆபத்தும் இல்லையில்லைன்னு நினச்சி தான் அந்த பென் டிரைவை வாங்குறதுக்காக நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனால் அது கிடைக்கல. அண்ணி மட்டும் இன்னைக்கு அவங்க ஆஃபீஸ்க்கு போகாமல் இருந்தாங்கன்னா அந்த செய்தி கிடைக்காம போயிடும். அதுக்கப்புறம் அந்த பென் டிரைவை நானே எடுத்து மோனிகா கிட்ட கொடுத்துடலான்னு நினச்சேன். அன்னியும் மினிஸ்டர் கிட்ட முட்டி மோதுவேன்னு வம்புக்கு போய்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நல்லது நினச்சி நல்ல எண்ணத்துல தான் அண்ணி இன்னைக்கு ஆஃபீஸ் போகாமல் இருந்தால் பரவாயில்லைங்கிற எண்ணத்துல தான் நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க ரித்திகா. அடி பாவி, நீ என்ன காரியம் பண்ண பார்த்த, நல்ல வேளை இந்திராணியா அயலி காப்பாத்திட்டா. இங்க பாருடி, நல்லா கேட்டுக்கோ, நான் சொல்றது எல்லாம் புரிஞ்சுக்கோ. இருக்கிற சொத்தெல்லாம் எந்த ஒரு துளியும் சேதாரம் இல்லாம அத்தனை சொத்தும் நம்ம கைக்கு வரணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். அந்த மோனிகா சொன்னாங்கிறக்காக நீ இப்படி ஒரு காரியம் பண்ண பாப்பியா? அப்பப்பா நினைச்சு பார்க்கவே அப்படியே மனசு பதறுது. இதை பார் ரித்திகா, இந்திராணி நம்மளுக்கு அடங்கி இருக்கணுங்கிற நினப்பு தான் எனக்கு. ஆனா அவ இருக்கவே கூடாதுங்கிறதெல்லாம் நம்ம நினைக்கிறது முட்டாள்தனம். மோனிகா சொன்னான்னு சொல்லி நீ இவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க, அப்போ மோனிகா கொலை பண்ண சொன்னாலும் நீ செஞ்சிடுவியா? இதை பார் ரித்திகா, நல்லா கேட்டுக்கோ, மோனிகா அவ்வளோ பொண்ணு நல்லவ கிடையாது. மோனிகா கிட்ட வேலைக்கு போய் அவ சொன்னதையெல்லாம் இப்படிதான் செய்யணும்னு நீ நினைச்சினா இனிமே அவகிட்ட நீ வேலைக்கும் போக வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், பேசாம வீட்டோட கிடன்ட்டு போறாங்க செல்வநாயகி. கபிலன் இந்திராணி சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க. நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது ஏதோ ஒரு சக்தி நம்மளை காப்பாத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கபிலன், அந்த சக்தி யாரு? அயலியோட ரூம்ல துப்பாக்கியை பார்த்தோம்ல, நிச்சயமா அவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் போலீஸா இருப்பாங்க. வர்மாவும் அக்யூரேட்டா சொல்றாங்களே, உங்க வீட்டில் தான் ஒரு போலீஸ் இருக்காங்கன்னு தோணுதுங்கிறாங்க. அதே மாதிரி ஒருவேளை இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் போலீஸா தான் இருப்பாங்களா? சந்தேகப்பட்ட கபிலன் நடக்கிறது எல்லாம் பார்த்தா அப்படித்தான் தோணுது. இவங்க ரெண்டு பேர்த்துல யார் போலீஸா இருப்பாங்க? இந்த சிவா வேற எங்க அப்பாவுக்கு பிறந்த பையன் வேற சொல்லிக்கிட்டு தெரியறான். ஒருவேளை எங்க அப்பாவுக்கு பிறந்தவனா இருந்தா அடுத்த நிமிஷமே அவனை நான் கொன்னு போட்டுருவேன். ஒருவேளை அவன் போலீஸா இருந்து என்னை பிடிக்கிறதுக்காக இப்படி ஒரு டிராமா பண்ணிருப்பானோ என்னமோ தோணுது. ஒரே தப்பு தப்பா தோணுது. ஆனா தெளிவான முடிவுக்கு வரவே முடியலையேன்னு கபிலன் குழப்பத்தோடு நிக்கிறாங்க. நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்ச கபிலனுக்கு ஒரு ஐடியா தோணுது. ஒருவேளை மைக் செட் வாங்கி வைப்போம், அவங்க ரூம்ல ரெண்டு பேரும் ஏதாவது போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுவாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு நினைச்ச கபிலன் உடனே ஆர்டர் போடுறாங்க. ஆர்டர் போட்டதும் மைக் செட் வந்துடுது. அது யாருக்கும் தெரியாம கொண்டு போய் அவங்க ரூம்ல செட் பண்ணணுமேனு அயலி எங்க இருக்காங்க, சிவா எங்க இருக்காங்கன்னு பாக்குறாங்க. அயலி இந்திராணி ரூம்ல போய் இந்திராணிக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணி இப்ப கால் எப்படி இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு கட்டு போட்டு அவங்களுக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க.
எனக்கு இப்போ பரவாயில்ல, அப்படியே இருந்த வலிக்கு இப்போ வலி இல்லைங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அயலி. கீழே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா சிவா யார்கிட்டயோ ஃபோனில் மும்முரமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து கபிலன் உடனே அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போய் இந்த மைக் செட்டை எங்கே வைக்கலாம், எங்கே செட் பண்ணலாம் அப்படின்னு அங்கங்கே தேடி பார்த்துட்டு கட்டில் கடியில் கரெக்டான இடம்னு ஒன்று செட் பண்ணிட்டு ஒன்று காதில் மாட்டிக்கிட்டு வெளியில் வராங்க. சிவா வந்ததை பார்த்ததும் மறைஞ்சிக்கிறாங்க கபிலன். சிவா மறுபடியும் ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அசந்த நேரம் பார்த்து கபிலன் வந்து சோபாவில் உட்காந்துக்கிறாங்க. திரும்ப அவங்க ரூமுக்கு போனதுக்கப்புறம் அவங்க காதில் மாட்டிக்கிட்டு அப்பாடா எப்படியோ அந்த இடத்துக்கு ஃபோனை செட் பண்ணியாச்சு, திரும்ப அங்கே ரூமுக்குள்ளே யார் வந்து பேசினாலும் நமக்கு அப்படியே கேட்கும், இன்னைக்கு கண்டுபிடிச்சிடுறேன், இவங்க ரெண்டு பேர் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி தீரணும்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க கபிலன். கரெக்டாக அயலி வந்துடுறாங்க. ரூமுக்குள்ளே வர சத்தம் கேட்டதும் உடனே யாரும் ரூமுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க கபிலன். அயலியும் ரூம்குள்ளே வந்ததும் ஒரு பட்டும் படாமல் சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கபிலனுக்கு குழப்பமா இருக்குது. யாருக்கிட்ட என்ன பேசினான்னு ஒன்றும் புரியலையே, ஆனால் ஏதோ பேசுகிறா தெளிவாக தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக சிவாவும் உள்ள வராங்க. சிவா வந்ததும் சிவா நாளைக்கே மீட்டிங் வச்சிருக்கோம், எல்லாத்தையும் வர சொல்லிட்டேன், கிளம்பலாங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பொண்ணு வந்து நின்று பார்த்துட்டு போகிறதா அயலி கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே யாரோ இருக்காங்க, அதனால நம்ம வேற மாதிரி பேச்சு திருப்பிடணும் அப்படின்ட்டு நம்ம நாளைக்கே ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகலாம், வர்ற வழியிலேயே சாப்பிட்டு வந்துடலாம், படத்துக்கு போகலாங்கிறாங்க. இதை கேட்ட சிவா என்ன சொன்ன, படத்துக்கா, அடே அப்பா சினிமாவுக்கெல்லாம் போகலாங்கிற ஆசை உனக்கு இருக்காங்கிறாங்க. ஆமாம் போகலாம் அப்படிங்கிறாங்க அயலி. இதை கேட்ட சிவாவும் சந்தோஷப்படுறாங்க. அதையும் தாண்டி அந்த மோனிகா வேற உங்க கூட வருவாளா அப்படிங்கிறாங்க. இப்போ எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசுகிற, அதெல்லாம் விடுங்கிறாங்க சிவா.
கபிலனுக்கு
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஏதோ பேச்ச ஆரம்பிச்சா ஏதோ சொல்ல வந்தா அப்படியே இங்கே பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், மீட்டிங் இருக்குது இப்படியெல்லாம் சொல்கிறா, யாரையோ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வர சொல்லணும்னு சொல்கிறா, ஆனால் ஒன்றும் புரியலையே அப்படின்னு கபிலன் குழப்பத்தோடு இருக்கும்போது இதெல்லாம் அயலுக்கும் சிவாவுக்கும் தெரியாமையே அவங்க பட்டும் படாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக பொன்னி போனதுனால பேச்சை மாற்றிருக்காங்க அயலி. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி பேசினாங்க. இப்போ என்னடானா அயலியும் சிவாவும் சர்வ சாதாரணமாக சினிமாவுக்கு போகலாம், சாப்பிட்டு வரலாம் இப்படி பேசிக்கிறாங்களே, என்ன கர்மன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் என்னதான் பிளான் போட்டு இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னு தெரியல, ஏதோ பேசுகிறாங்க புரியவும் மாட்டேங்குதுன்னு குழப்பத்தோட நிற்கிறாங்க கபிலன். பேசிக்கிட்டு இருந்துட்டு சிவா வெளியில் போயிடுறாங்க. அப்போ அயலி லேப்டாப் எடுத்து வச்சு அந்த மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணலான்ட்டு எடுத்து வச்சு பார்க்குறாங்க. ஏதோ ஒரு வைப்ரேட் அலாரம் அடிச்சுட்டே இருக்குது. இதை பார்த்து அயலிக்கு சந்தேகமாக இருக்குது.
என்ன
என்னோட ஃபோன் ஆஃபில் இருக்குது, நெட்ஒர்க்கு நல்லா இருக்குது, அப்படி இருக்க ஏன் இப்படி ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குதே அப்படின்னு அயலிக்கு சந்தேகமாக இருக்கு.
அயலிக்கு
சந்தேகமாக இருக்குது, ஏதோ ஒன்று காரணம், ஆனால் இது என்னன்னு தெரியல, இந்த அளவுக்கு பிரச்சனை வர வாய்ப்பே இல்லையே அப்படின்ட்டு தேடி பார்க்குறாங்க அயலி. அயலி சந்தேகப்பட்டு சிவாவை கூப்பிடுறாங்க. சிவா வந்ததும் என்ன அயலி எது கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. என்னோட ஹேர் கிளிப்பை காணா, தேடி கொடுங்கிறாங்க. எது உங்ககிட்ட ஒரு கிளிப் தான் இருக்கா, இதுக்கு தான் என்ன அங்கேருந்து இங்கே கூப்பிட்டியா, இன்னும் வேறு இருந்தால் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அயலி ஜாடை பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்காது, என்னென்னு கண்டுபிடிக்கணும்னு எழுதி காட்டுறாங்க. எழுதி காட்டினதை படித்ததும் சிவாவும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கிற அயலி என்னோட ஹேர் கிளிப்பை கண்டுபிடிக்க தர முடியுமா முடியாதாங்கிறாங்க. சரி கண்டுபிடிக்கலாம், வேற வழி அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி ரெண்டு பேரும் ரூம் ஃபுல்லாக செக்அப் பண்ணிட்டு இருக்காங்க. கபிலன் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க பேசுறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. நம்ம வேஸ்ட்டாக இப்படி நேரத்தை கழிக்கிறோமோ அப்படின்னு நினைச்ச கபிலன் கொஞ்ச நேரம் பொறுமையை இழந்து உட்காந்துருக்காங்க. சந்தேகப்பட்ட சிவா அந்த லேப்டாப்பை எடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு பார்க்குறாங்க. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. கட்டிலுக்கு பக்கத்தில் போகும்போது தான் அதிக வைப்ரேஷன் காட்டுது. லேப்டாப்பை வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு போறாங்க. அது எந்த இடத்துல அதிர்தோ அந்த இடத்துக்கு கொண்டு போன சிவா கரெக்டாக அந்த மைக் செட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க.
அந்த
அந்த மைக்கை கைவிட்டு எடுத்துடுறாங்க. எடுத்ததும் இதுதான் அந்த ஹேர்பின்னான்னு கேட்குறாங்க. அடா ஆமாங்க, இதை தான் இவ்வளோ நேரமாக தேடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அயலி. அதுக்கப்புறமும் என்னமோ எழுதி காட்டுறாங்க. எழுதி காட்டுனதுக்கப்புறம் சிவா அதை பார்த்துட்டு சரி சரி நம்ம கொஞ்ச நேரம் விளையாட்டு காட்டலாம் அயலிங்கிறாங்க. அதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி ரெண்டு பேரும் கபிலன் பதட்டப்படுற மாதிரியும் பயப்படுற மாதிரியும் ஒரு விளையாட்டு காட்டுறாங்க.
அயலி நான்
கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், என்னை மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பணுங்கிறாங்க. இந்த சொல்ல வர்றதுக்குள்ளேயே நீ என்ன ஹேர்பின் தொலாவு அதை தொலாவு இதை தொலாவுன்னு சொல்லிட்ட பாரு, டைம் வேஸ்ட் ஆச்சுங்கிறாங்க சிவா. சரி சரி மீட்டிங் நடக்கிற இடத்த சொல்லுங்கிறாங்க அயலி. கபிலனும் காது கொடுத்து விட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சிவா நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வர தயாராக இருக்கேன், இப்போவே போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட கபிலன் ஓஹோ யாரையும் மீட் பண்ண போகிறீங்களா, நீங்கள் யாரை மீட் பண்ணுறீங்கன்னு இப்போ நான் வந்து கண்டுபிடிக்கிறேன்னு நினச்சிட்டு சிவா அவங்க காதில் வச்சிருக்கிற மைக் செட்டை தூக்கி போட்டுட்டு பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அயலியும் சிவாவும் அதுக்கு முன்னாடியே நம்மளை பின்தொடர்றவங்களை நம்ம கொன்னாகணும், ஏதாவது ஒரு வழியில் நம்ம கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு லட்டு உருண்டி எடுத்துகிட்டு போய் கபிலன் கையில் கொடுக்குறாங்க. கபிலன் வாங்க பயந்துட்டு இருக்காங்க. என்ன கபிலா, உன்னை கொல்றதுக்கெல்லாம் நாங்கள் இந்த லட்டு கொடுக்கல, நல்லா தாராளமாக சாப்பிடு, நாங்கள்லாம் எதுவும் பண்ண மாட்டோம், தான் சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க அயலி. இது கேட்ட கபிலன் அதை எடுக்கிறதா வேண்டாமா, இவ தந்திரகாரியாச்சே, இவ கொடுக்கறத நம்ம சாப்பிட்டு ஏதாவது ஆயிட்டா என்ன செய்யறது அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. என்ன கபிலா ஏன் பயப்படுற, இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி லட்டு கொடுக்கும்போது அதை கபிலன் வாங்க மறுத்துட்டு, ஒருவேளை நம்ம மைக் செட்டை செட் பண்ணது கண்டுபிடிச்சிருப்பாங்களோ, நமக்கு தான் இப்படி ஒரு ஆப்பு வைக்கிறாங்கன்னு நினைச்ச கபிலன் பின்வாங்கி நிற்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் அயலியும் சிவாவும் செய்ய போறாங்கன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.